26 වෙනිදා ගියා එයාගේ මහ පොළ හදාගන්න කියලා. අම්මි මං ඒ දේ කරන් එන්නම් කියලා ගිහිලා එයාට ගියාට පස්සේ වද දීලා බෙල්ලේ එල්ලව්වලු. ඒකලා අණ්ඩවේ එකත් ගහඳුම් යට කලිසමත් ගලවව්වලු. ඒකලා මේම මේම තල්ලු කරාලු, බිත්තිය ඔළුව වැදුවලු. මගේ හැට කටින් මගේ පුතාට ඇන්නලු. ඒකලා වද දීලා කබඩ් එකක් ඇතුළට මෙහෙම තල්ලු කරාලු. මගේ පුතා මානසික ආතතියක් අපේ ගෙදර තිබුණේ නෑ. අපි ගෙදර ආවට පස්සේ අම්මිට මූණ දුන්නේ නෑ. අනේ මං ඉල්ලන්නේ මගේ පුතාට වෙච්ච දේ කාටවත් වෙන්න දෙන්න එපා.
மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி மானம் அழிந்த பின் வாழாமை இனிதே என்பதற்கொப்ப 23 வயது மதிக்கத்தக்க பல்கலைக்கழக மாணவன் சரித் தில்ஷான் என்றழைக்கப்படுகின்ற இந்த மாணவன் தன்னுயிரை மாய்த்து கொண்டது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த மாணவன் யாரு? எங்க படிச்சாரு? எதனால தற்கொலை செய்தாரு? இந்த தற்கொலைக்கு பின்புலமாக என்னென்ன காரணங்கள் பேசப்படுகிறது என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரித் தில்ஷான் 23 வயது மதிக்கத்தக்க சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினுடைய டெக்னாலஜி ஃபேக்கல்டியினுடைய மாணவன். குடும்பத்துல 2 குழந்தைகள், அதுல மூத்த குழந்தை சரித் தில்ஷான். சரித் தில்ஷான் தனது வீட்டுக்கு பின்புறமாக இருக்கின்ற ஒரு கோழி கூட்டுக்குள்ள உயர்ந்த அந்த கம்புல சுருக்கிட்டு தன்னுயிரை மாய்த்து கொண்டது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையையும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் அது மாறி இருக்குது. முதற்கட்ட விசாரணையில எதனால் இது நடந்த அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல போலீசார் கண்டுபிடித்த விஷயம்தான் ஒரு கடிதம். அந்த கடிதத்துல தில்ஷான் என்னதான் சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்ன, அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, எந்த இடத்துல இந்த மரணம் நடக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதுல தில்ஷான் சொல்ற விஷயம் தான் வந்து, படிக்கணும் என்பது எனது ஆசை, உயர்ந்த பதவிகள் வகிக்கணும்ன்றது எனது கனவு, பெற்றோர்களை கண்கலங்காம வச்சுக்கொள்ளணும் அப்படின்றது எனது மிகப்பெரிய ஆசை, என் பெற்றோரால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா எனது மன உளைச்சலின் காரணமாக, மன அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சுய உணர்வோடு ஒரு கடிதத்தை எழுதி வச்சாரு. என் மரணம் பற்றி யாரிடமே விசாரணை செய்ய தேவையும் இல்லை, யார் பொறுப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஒரு கடிதத்தினை போலீசார் கண்டுபிடிச்சாங்க. அது அவருடைய கைப்பட எழுதியதாக சொல்லப்படுது. கனவுகளோடு வாழ்க்கை பயணத்தை தொடங்கியவர் ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட போயிருக்கிறார் அப்படின்னு விஷயம் அந்த கடிதம் சொல்லுது. ஆனா மன உளைச்சல் எதனால அப்படின்னு ஒரு விஷயம்தான் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்குது. தில்ஷானுடைய மரணத்துக்கு பின்னால இப்போது பேசப்படுகிற விஷயங்கள முதல் விஷயம், அவங்களுடைய தாய் கண்ணீர் மல்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது குழந்தை 26ஆம் திகதி மகப்பல ஃபோன் போடுவதற்காக போய் வாரேன்னு சொல்லிட்டு போனவன் தான் 27ஆம் திகதி வந்தாரு. 29ஆம் திகதி இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு.
என் மகனோட விஷயத்துல எனக்கு தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்கலைக்கழகத்து வளாகத்துக்குள்ள எனது மகனை ஒரு அறையில போட்டு மிக மோசமாக சித்திரவதை பண்ணிருக்கிறாங்க. கொடுமையில பெரிய கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய ஷோர்ட்ஸை கழட்டி, அண்டர்வியரை கழட்டி, வெறும் நிர்வாணமாக நிக்க வச்சு, தலையை பிடிச்சி, கழுத்தை பிடிச்சி, சுவர்கள் எல்லாம் முட்டி மோதி, இறுதியாக நிர்வாணமாக ஆக்கி, சட்ட ஊசால ஆங்காங்கே குத்தி சித்திரவதை பண்ணித்தான் என் மகனுக்கு கொடுமையை செஞ்சிருக்கிறாங்க. இதன் காரணமாகத்தான் என் மகன் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த அவ சொன்னது மட்டுமல்லாம, இதுக்கு பின்னால எந்த தாய்க்கும் இந்த கொடுமை நடக்கக்கூடாது, என் குழந்தைக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு சொல்லி புசல்லாவ போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த தாய் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டதாக அந்த தாய் சொல்லியிருக்கிறார். இது குறித்து போலீசார் மீண்டும் விசாரணை நடத்தியதுல தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் வந்து, தில்ஷானுடைய நண்பி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் மாணவி அவ அவருடைய Facebookல ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தா. அந்த ஒரு விஷயம் இப்ப மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபரகமுவ பல்கலைக்கழகத்துல தங்குகின்ற விடுதியில தங்குகின்ற ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் மாணவர்களை கொஞ்சம் விசாரிச்சு பாருங்களேன். நானும் அங்கு கல்வி கற்றவதான். அவர்கள் படுகின்ற துன்பங்களை வந்து மேலோட்டமாக கேட்டா யாரும் சொல்ல மாட்டாங்க. நல்லா தேடி பாருங்களேன். இரவு நேரங்களில் நிம்மதியா தூங்க முடியாது. அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் சொல்லி கூப்பிட்டு வச்சு ரொம்ப மோசமாக நடந்து கொள்வாங்க. தாங்க முடியாத சித்திரவதைகள் பண்ணுவாங்க. இது யாருமே வெளியில் சொல்வது கிடையாது. குறித்த தினத்தன்று 26ஆம் திகதி தில்ஷான் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாரு. 27ஆம் திகதி அவுருது உற்சவம் சொல்லுகின்ற பெருநாள் கொண்டாட்டம் இருந்தது. முதல் நாள் இரவு தில்ஷான் ஷோர்ட்ஸ் அணிந்து ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு மாறினாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரை பிடிச்சு என்ன பண்ணினாங்கடா, தனி ரூமுல கொண்டு போய் வச்சு மிக மோசமாக சித்திரவதை பண்ணியதாக தில்ஷான் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு 27ஆம் தேதி இந்த ஃபங்க்ஷன்ல முடிஞ்சது பிறகு வீட்டுக்கு போய் வாரன்ட்டு போனவர் தான் திரும்பி வரவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த மாணவி சொல்லியிருந்தா. இந்த மாணவி சொல்லுகின்ற மெசேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இந்த மரணத்துக்கு பின்னால ஏதோ ஒரு பகிடுவதையினுடைய தாக்கம் இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. காரணம் என்னடா, கனவுகள் ஒரு பல்கலைக்கழகம் போனவர், படிக்கணும்னு ஆசை, பெற்றோரை பார்த்துக்கணும்னு ஆசை, குடும்பத்துல மூத்த பிள்ளை பொறுப்போடு நடக்கணும், எவ்வளவோ தேவைகளை கனவுகளை வச்சுட்டு போனவர் எதனால ஒரு தற்கொலை என்ற முடிவுக்கு வந்தாரு? இறுதியா கூட தன் சக மாணவர்களை கூட அவர் காட்டி கொடுக்கல. அதனால இந்த மரணம் குறித்து இப்போது துல்லியமாக என்ன காரணத்துக்கு அந்த மரணம் நடந்தது என்பதை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது காரணமாக இருக்குமோ என்று சந்தேகிக்கப்படுகிற இடத்துல தான் இவரோட மரணம் பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் பகடிவதை என்பது எமது நாட்டை பொறுத்தவரையிலே பல்வேறு உயிர்களை காவு கொண்டதாக மாறி இருக்குது. இந்த பகடிவதை 1975 பல்கலைக்கழகங்கள்ல இது நடக்கிறத பார்க்க முடியுது. யார் யாரோ சந்தோஷத்துக்காக பல்வேறு நபர்களுடைய மானங்களோடும் மரியாதையோடும் விளையாடுவதை பார்க்க முடியுது. இது எங்கிருந்து வந்த கலாச்சாரம் என்பதுதான் இதுவரைக்கும் புரியாமல் இருக்குது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஒரு மாணவி 2015ஆம் ஆண்டு தனது வீட்டுல தற்கொலை செய்து கொண்டார்.
அவ ஒரு கடிதத்தை எழுதி வச்சிருந்தா. என் மரணத்திற்கு பிறகு என்னுடைய உடம்பை பார்வையிட இந்த மாணவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்தா. இதை வச்சு இவரோட தாய் சொல்லுகிற குற்றச்சாட்டு என்னன்னா, பகடிவதையின் காரணமாக, மன உளைச்சலின் காரணமாக தான் எனது மகள் தற்கொலை செய்திருக்கணும் அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சா. உடனடியாக சப்ரகமுவா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் சங்கம் ஒரு ஊடக மாநாட்டை நடத்தி சொன்னாங்க, என்னோட பல்கலைக்கழகத்துல வந்து பகடிவதையெல்லாம் கிடையாது, இந்த மரணத்தில் வேறு காரணங்கள் இருக்கலாம், அதை பற்றி விசாரணை நடத்துங்க. உடனடியாக அந்த தாய் பகடிவதை என்ற ஒரு விஷயத்தை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. உலகம் நம்பிட்டு. ஏன்னா சப்ரகமுவ பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, எல்லா பல்கலைக்கழகங்களிலும் இந்த கொடுமை அரங்கேறுவது தான் புள்ளி விவரம் சொல்லுது என்பதை அந்த மாணவர் சங்கம் மறந்துட்டாங்க போல இருக்குது. 2017ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 280 குற்றச்சாட்டுகள் பகடிவதை சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, 2017ஆம் ஆண்டு ஒரு அறிக்கை சொல்லுது, இதுவரைக்கும் என்றது ஆரம்பிக்குது. இதுவரைக்கும் பகடிவதையின் காரணமாக 14 மாணவர்கள் தமது உயிர்களை விட்டிருக்கிறாங்க, தற்கொலை செஞ்சிருக்கிறாங்கன்றது. எதனால? படிக்கன்னு போய் கடன்பட்டு கனவுகளோட தியாகங்களோட உண்ணுவதற்கு உணவு கஷ்டம், பல்வேறு வறுமை கோட்டுகளுக்கு மத்தியில படிக்க போனவங்க எதுக்கு உயிரை விட்டுறாங்க? பகடிவதை இல்லாமலா? அந்த லிஸ்ட் கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்களா இருந்தா, ரூபா ரத்னசிறி, வரப்பிரகாஷ், துஷார விஜயதுங்க, சமந்த விதானகே, டி.கே. நிஷாந்த, அமாலி சதுரிகா, தில்சான் விஜயசிங்க, அதை தொடர்ந்து பிரதீப. அந்த லிஸ்ட்ல இப்ப சரித் தில்ஷானும் இணைஞ்சிருக்கிறது வந்து இதுக்கு எப்பதான் முற்றுப்புள்ளி வருமோ, முற்றுப்புள்ளி இடப்படுமோ என்பதுதான் தெரியாது. இவைகளை நிறுத்தணும் என்பதற்காக உயர்கல்வி அமைச்சு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட பகடிவதை என்பது ஒரு கலாச்சாரமாக மாறி பல உயிர்களை காவு கொள்கின்ற ஒரு நிலைமையும் உருவாக இருக்குது. உண்மையில பகடிவதைக்கு சொல்லப்படுகிற தண்டனை உண்மை கடுமையானதுதான். ஆனால் குற்றங்கள் குறைஞ்ச மாதிரி இல்லையே. பகடிவதையில் ஈடுபட்ட ஒரு மாணவன் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு குற்றம் நிறுவப்படுமாக இருந்தான் 10 ஆண்டுகள் கடுடைய சிறை தண்டனையும் உடனடியாக மாணவர் பல்கலைக்கழகத்தை விலக்க முடியும் என்ற சட்டம் சொல்கிறது. ஆனால் இப்படியான சட்டங்கள் வந்தும் எங்கதான் குற்றங்கள் குறைந்தது என்பது தெரியவில்லையே. அப்படியாக இருந்தால் சட்டத்தை செய்கிறவர்கள் யார்? குற்றங்களை தடுக்க வேண்டிய பொறுப்புதாரிகள் யார்? அவர்களுடைய பணியை செய்தார்களா என்பதுதான் கேள்விக்குறி. பாதாள உலக கோஷ்டி ஒரு பக்கம், இனவாதம் ஒரு பக்கம், படிக்க போன மாணவர்கள்ட்ட நல்ல பண்பாடு உருவாகும் என்று பார்த்தா பாதாள குழுக்களை விட மிக மோசமாக சித்திரவதைக்குள்ள போய் பிறருடைய மானத்தோடு விளையாடி உயிர் போகின்ற அளவுக்கு இப்படியான விஷயங்களை செய்து கொள்வதென்பது ஆரோக்கியமற்றது. எனவே இவருடைய தற்கொலைக்கு காரணமாக பகடிவதை இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இது சம்பந்தமான நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும். இப்போதைக்கு தெரிகிற விஷயம்தான் வந்து உயர்கல்வி அமைச்சு உடனடியாக இது சம்பந்தமான விசாரணை துரிதப்படுத்தும்படியும், இதோடு சம்பந்தப்பட்டிருப்பதாக இருந்தால் பகடிவதை உறுதி செய்யப்படுமாக அவருக்கான தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்திலும் ஒரு அறிக்கையை இப்போது வெளியிட்டிருக்கிறார். ஆரோக்கியமான விஷயம். அறிக்கைகள் மட்டும் வெளியிடுவதன் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து விடாது. எனவே பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடக்கின்ற பகிடிவதை சார்ந்த விஷயங்கள் எத்தனையோ உயிர்களை காவு கொண்டாச்சு. அந்த வரிசையில் இப்போது 23 வயது கனவுகளோடும் கல்வி பயணத்தை தொடங்கி குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் ஒரு கல்வி சொத்தாக நாட்டின் வளமாக வார வேண்டிய சரித்த தில்ஷான் இப்போது மண்ணறை வாழ்க்கையை தொடங்கி இருப்பது என்பது, இவருடைய மரணத்துக்கு பின்னால் பகிடிவதை என்ற ஒரு விஷயம் இருக்குமாக இருந்தால் அது சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை அரசு பெற்றுக் கொடுக்கட்டும். எனவே அந்த தாய்க்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.